அடுத்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது காங்கிரசின் அவசர செயற்குழு கூட்டமானது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கியிருக்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த செயற்குழு கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள், இந்த செயற்குழு கூட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விவாதிக்கப்பட்டு வருகின்றன, விவரங்களை பதிவு பண்ணுங்க ரமேஷ்குமார்.
காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக ஆலோசிப்பதற்கு காங்கிரஸ் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான அஜெண்டா பயங்கரவாத தாக்குதல் குறித்து ஆலோசிப்பதுதான். குறிப்பாக இந்த கூட்டத்தில் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் இயற்றப்பட இருக்கிறது. அதே போல இந்த தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது. இவை தவிர இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களின் மீது மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பை பலப்படுத்த மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சில தீர்மானங்கள் இயற்றப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தாக்குதல் நடைபெற்ற உடனேயே கருத்து தெரிவித்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, ஜம்மு காஷ்மீரில் நிலைமை சீராகிவிட்டது, எல்லாம் சரியாக இருக்கிறது என்பது போன்ற வெற்று வாக்குறுதிகளை, கூற்றுகளை வழங்கி கொண்டிருக்காமல் உண்மையாக பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். எனவே இன்றைய கூட்டத்தில் அங்கு ஜம்மு காஷ்மீர் உட்பட நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த தாக்குதலில் காரணமானவர்களின் கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும், நீதியை முன் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த முக்கியமான தீர்மானங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.